யாழில் இராணுவத்தினரை அழைத்தவர் மீது தாக்குதல். 4 வயது சிறுமி தாக்குதல் விவகாரம் ரணில் வெளியிட்ட முக்கிய பதிவு. யாழில் கனடாவைச் சேர்ந்த புலம்பெயர் நபர்கள் இருவர் கைது. இது தொடர்பான மேலும் விரிவான செய்திகளுக்குள். அச்சுவேலி உலவிக்குளம் ஆலயத்திற்கு முன்பாக இன்று காலை கோடாரி வெட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளது. உலவிக்குளம் ஆலயத்தின் உபத்தலைவராக செயற்பட்டு வரும் 38 வயதுடைய அச்சுவேலி உலவிக்குளம் பகுதியைச் சேர்ந்த இளைஞர் ஒருவர் மீது கோடாரி வெட்டு மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இன்று காலை 2 மோட்டார் சைக்கிள்களில் முகத்தை மறைத்தவாறு வந்த 5 பேர் கொண்ட கும்பல் கோடாரி ஒன்றினால் குறித்த இளைஞரை தாக்கியுள்ளனர். தாக்குதலுக்குள்ளான இளைஞர் கையில் பலத்த காயத்துக்குள்ளாகி அச்சுவேலி பிரதேச வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். வேலைக்கு செல்வதற்காக சென்று கொண்டிருந்த போது ஆலயத்துக்கு முன்பாக உள்ள பிரதான வீதியில் வைத்து வழிமறித்த கும்பல் இளைஞரை சரமாரியாக தாக்கியதில் குறித்த இளைஞன் கைகளில் பலத்த காயம் அடைந்தார். தாக்குதல் சம்பவம் தொடர்பாக அச்சுவேலி போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர். உளவிக்குளம் பிள்ளையார் ஆலயத்தின் தேர் திருவிழாவில் இராணுவத்தினர் தேரிழுப்பது பலத்த விமர்சனத்தை ஏற்படுத்தியிருந்தது. இந்த நிலையில் அண்மையில் ஆலயத்தை சுற்றி எல்லை வேலியிட முனைந்த போது கிராம இளைஞர்களின் ஒரு பகுதியினர் தகராற்றில் ஈடுபட்டனர். இதன் தொடர்ச்சியாக இந்த தாக்குதல் நடந்ததா என்றும் சந்தேகிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் கனடாவைச் சேர்ந்த புலம்பெயர் நபர் மற்றும் அவரது மகன் ஆகியோர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். குறித்த இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு மல்லாகம் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், குறித்த நபர்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாணம் கோப்பாய் பகுதிக்கு வருகை தந்து அங்கு தங்கியுள்ளனர். இந்த நிலையில் குறித்த நபரின் அண்ணாமுறையான ஒருவர் சுன்னாகம் பகுதியில் வசித்து வருகின்ற நிலையில் அவரை பார்ப்பதற்காக அங்கு சென்ற நபர் அவரின் சொத்தினை பெறுவதற்கு முயற்சித்துள்ளார். இந்த நிலையில் சுன்னாகத்தைச் சேர்ந்த அண்ணாமுறையான நபரின் மகளின் கணவனுக்கும் கனடாவைச் சேர்ந்தவருக்கும் இடையே தகராறு ஏற்பட்டுள்ளது. இதனைத் தொடர்ந்து இரு தரப்பினரும் சுன்னாகம் காவல் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்துள்ளனர். மேலும் இரு தரப்பினரையும் விசாரணைக்குட்படுத்தி காவல்துறையினர் மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்திய வேளை கனடாவைச் சேர்ந்த நபரையும் அவரது மகனையும் விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். அண்மையில் 4 வயது சிறுமி தந்தை ஒருவரினால் தாக்கப்பட்ட சம்பவம் தொடர்பில் ஸ்ரீலங்கா அதிபர் ரணில் விக்ரமசிங்க கண்டனம் வெளியிட்டுள்ளார். குறித்த விடயம் தொடர்பில் அதிபர் ரணில் தனது உத்தியோகபூர்வ எக்ஸ் தளத்தில் பதிவொன்றை வெளியிட்டுள்ளார். அத்துடன் தாக்குதல் சம்பவத்துடன் தொடர்புடைய தந்தைக்கு எதிராக கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் இவ்வாறான சம்பவங்கள் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் அதிபர் தெரிவித்துள்ளார். இதேவேளை சிறுமியின் நலனுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட வேண்டும் எனவும் அதிபர் வலியுறுத்தியுள்ளதோடு பாதிக்கப்பட்ட சிறுமிக்கு உதவிகள் வழங்கப்பட வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் சிறுவர்களின்றி நாளைய எதிர்காலம் கிடையாது என்பதனை அனைவரும் நினைவில் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். இவ்வாறான சம்பவங்களை தடுக்க சட்ட திருத்தங்களை மேற்கொள்ளுமாறு கோரப்பட்டுள்ளதாகவும் சிறுவர்களின் நலன்களை உறுதி செய்வதற்கு அதிஉச்ச முக்கியத்துவம் வழங்கப்பட வேண்டும் எனவும் அதிபர் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் கல்யாணபுர பிரதேசத்தில் குறித்த சிறுமியை கொடூரமான முறையில் தாக்கிய தந்தை காவல்துறையினரால் கைது செய்யப்பட்டுள்ளதோடு தாக்குதலுக்கு துணை புரிந்த மேலும் 2 பெண்களும் கைது செய்யப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.